என் அன்பு தங்கமே, நான் சொல்லப்போகின்ற இந்த ஒரு நபரால் உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. உன் தாயானவள் நான் சொல்வதை கேட்டு நீ சற்று உஷாராக இருக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நேரத்தில் என் பிள்ளை உன் தாயானவள் என்ன சொல்கிறாள் என்பதனை கேட்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்க வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டிய கடமையும் இப்பொழுது எனக்கும் வந்துவிட்டது. உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் என்னவென்று பார்க்கும் பொழுதுதான் சில நேரங்களில் சில விஷயங்கள் எனக்கு புரிகின்றது. உன்னை சுற்றி என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று. தேவையில்லாத கஷ்டங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் என்றும் இந்த வாழ்க்கையில் இருந்து உன் நிம்மதியை கெடுத்து கொண்டிருப்பதை உன் தாயானவள் நான் நிச்சயமாக கண்டு கொண்டேன். எல்லோராலும் அவ்வளவு எளிதில் உன் வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தை உன்னிடத்தில் மீட்டு கொடுக்க முடியாது. ஆனால் என்னால் முடியும் உனக்கான நன்மைகள் என்னவென்று உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க. நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக உன் கைகளில் என்னால் தந்துவிட முடியும். நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நான் நிச்சயமாக உன் வசமாக்கி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி ஒவ்வொரு நாளுமே உனக்கு நல்ல நாட்களாக மாறுவதற்கு நான் நிச்சயமாக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. எந்த நொடியிலுமே இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை கொடுக்கலாம். எந்த நொடியிலுமே உனக்கான சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கலாம். அதனால் எதையும் நினைத்து வருத்தப்படாமல், எந்த விஷயத்தையும் நினைத்து உன் வாழ்க்கைக்கு சரியானதா இல்லையா என்று எண்ணி வருத்தப்படாமல், என்ன நடந்தாலும் அது உனக்கானது மட்டும்தான் என்பதனை உணர்ந்து நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. என் குழந்தையே, நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நபர்களை எல்லாம் ஒரே நாளில் ஒழித்து கட்டுவிட முடியும். ஆனால் இவர்களிடம் நாம் முதலில் சற்று கவனமாக இருந்து பார்க்க வேண்டும். இவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை உற்று கவனித்து இவர்களின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதன் பிறகு இவர்களுக்கு நாம் வாய்ப்புகளை கொடுத்து பார்க்க வேண்டும். ஆனாலும் இதை எல்லாவற்றையுமே அவர்கள் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவுதான் அவர்களுக்கு துன்பங்கள் வந்தாலும் உன்னை எப்படி காயப்படுத்த வேண்டும் என்பதில்தான் அவர்களின் எண்ணம் முழுமையாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். இந்த வாழ்க்கை ஒட்டு மொத்தமாக உன்னுடைய சந்தோஷத்தை உன்னிடத்தில் இருந்து பறிக்கவில்லை.
உன்னிடத்தில் இருக்கின்ற கவலையை பறித்து உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையை, யாரும் எதையும் நினைக்கலாம், யாரும் எப்படியும் வாழ்ந்துவிட்டு போகலாம் என்று நினைத்து விடலாம். ஆனால் உன் அம்மா நான் இருக்கும் வரை இது இப்படித்தான் என்கின்ற ஒரு கட்டுப்பாடு எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கும். அதை நீ உணர்ந்து கொண்டு வாழத் தொடங்கினாயானால் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கண் முன்னால் நிச்சயமாக நிறுத்தும். என்னவென்றும் ஏதென்றும் எதை நினைத்தும் வருந்தாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் உணரத் தொடங்கு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா துன்பங்களுக்கு பின்னாலும் உன் தாயானவள் நான் நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு ஆபத்தை விளைவிக்க நினைக்கின்ற இவர்கள் யார்? எதனால் உனக்கு இந்த துன்பங்களை கொடுக்க நினைக்கின்றார்கள்? அதனால் அவர்களுக்கு என்ன லாபம் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் இங்கு உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுத்து விட முடியும் என்று நினைக்காமல் எவ்வளவு உனக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டுவிட முடியும் என்பதனை நம்பு. இவர்களின் மனதை நம்மால் மாற்ற முடியாது. கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் தானாகத்தான் பட்டு திருந்த வேண்டும். நாம் சொன்னால் அவர்களுக்கு எதுவும் புரிய போவது கிடையாது. அதனால் இவர்களின் எண்ணங்களை எல்லாம் பெரிதாக எடுத்து கொள்ளாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் நல்லது என்று எண்ணி எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தாலே போதும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். எந்த நேரத்திலும் நீ எல்லாவற்றிற்கும் துணிந்து நின்றுவிடு. எந்த சூழ்நிலையிலும் நீ எல்லா விஷயங்களுக்காகவும் உன்னை தயார்படுத்தி வைத்திரு. நடப்பதை நீ தெளிவாக கண்கூடாக காண்பாய். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னால் உனக்கு எதுவெல்லாம் உண்மை என்று நம்ப தோன்றுகின்றதோ அதையெல்லாம் நிச்சயமாக நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. வராகி முன்னின்று அதனை உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் நீ கவலைப்படாதே. ஆபத்தை விளைவிக்க நினைக்கின்றவன் ஒரு பொழுதும் நல்லவனாக இருக்க முடியாது என்பதனை புரிந்து கொள். உன்னை காயப்படுத்தி அதில் சந்தோஷப்பட வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக இதைவிட மோசமான ஒரு காரியம் வாழ்க்கையில் வேறெதுவும் இருந்துவிட முடியுமா? உன்னுடைய கண்ணீர் துளிகள் அவர்களுக்கு சந்தோஷம், உன்னுடைய வேதனை அவர்களுக்கு மகிழ்ச்சி என்றால் என் பிள்ளையை, இந்த நொடியில்தான் நீ அதனை அப்படியே மாற்றிவிட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அவர்களுக்கு சந்தோஷமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும் தெரியுமா? உன்னுடைய முன்னேற்றம் அவர்களுக்கு வேதனையை கொடுக்கும். உன்னுடைய முயற்சி அவர்களை பயமுறுத்தும். உன்னுடைய வெற்றி அவர்களை அழவைக்கும். இதைத்தான் நீ சரியாக செய்ய வேண்டும் என்பதனை உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தாயானவளின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக புரியும் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் எல்லாமும் உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரிய வரும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னை நீ மீட்டெடுப்பாய். எந்த விஷயங்களாக இருந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாய். யாராலும் உனக்கு அவ்வளவு எளிதில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது. யார் நினைத்தும் உன் வெற்றியினை தடுக்கவும் முடியாது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான், நடக்கப் போவது அத்தனையும் உண்மைதான் என்பதனை நீ புரிந்து கொள். வேண்டும் என்றே மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை காயப்படுத்த நினைப்பார்கள். நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாகவும் உனக்கு சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்தை வேண்டும் என்றே சம்பந்தப்படுத்தியும் பல விஷயங்களை நடத்த இவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இதையெல்லாம் கடந்துவிட்டு நீ என்னவெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை மட்டும் உண்மையாக உன் மனதில் கொண்டு நீ நினைத்த வெற்றியை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள முன்னே வந்து கொண்டே இரு. முடியாதது என்று எந்த ஒரு சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கையில் நம்மால் உருவாக்கிட முடியாது. நீ ஆசைப்பட்டது அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கானதை உன் கைகளில் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். தாயானவள் யாரிடத்திலிருந்து உன்னை காப்பாற்ற முயற்சி செய்கிறாள் என்பது நிச்சயமாக உனக்கு தானாகவே புரிய வந்துவிடும். யாரிடமும் என் பிள்ளை தோற்று போகக்கூடாது. அப்படியே நீ தோற்று போகிறாய் என்றால் அதன் பிறகு உனக்கான ஒரு பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்க வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையின் உண்மைகள் என்னவென்று தெரிந்து நீ செய்கின்ற விஷயங்களில் கவனமாக இரு. என்றும் அம்மா உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி விடுவேன் என்பதை மட்டும் மறக்காதே. வராகியின் அன்பு என்னவென்று இனிமேலும் உனக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அதன் பிறகு உன் வாழ்க்கைக்கு எப்பொழுதும் என்னால் எந்த விதத்திலும் பொறுப்பேற்று கொள்ள முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். யாரெல்லாம் உன்னை காயப்படுத்திவிட நினைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை கண்ணீர் சிந்திவிட வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ எப்பொழுதுமே உஷாராக இருக்க வேண்டும். உஷாராகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்பொழுதும் பிழைத்து கொள்வார்கள். அவர்களுக்கு வருகின்ற கஷ்டங்கள் எதுவுமே கஷ்டங்களாக தோன்றாது.
எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வந்து விடுவார்கள். அவர்கள் நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு குழந்தையாகத்தான் நீயும் இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நானும் எதிர்பார்க்கின்றேன். இனி நடப்பது எல்லாவற்றையும் உன்னுடைய நன்மைக்கானது என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ ஏற்றுக்கொண்டு அதை அனுபவிக்க தயாராகிவிடு. வாழ்க்கை எவ்வளவு தூரம் செல்லும் என்று நம்மால் கணிக்க முடியாது. செல்கின்ற வரை சந்தோஷமாக செல்ல வேண்டும் என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்திருந்தால் போதும். இனி யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. இந்த நிலை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். நீ நினைத்தது போலல்ல என் பிள்ளையே, நீ நினைத்ததற்கும் மேலான சந்தோஷத்தை கொடுக்க இந்த வாழ்க்கை உன் முன்னால் நல்லபடியாக நிற்க வேண்டும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். என்றென்றும் இந்த வராகியின் அன்பு உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.